வந்து நகத்தை வெட்டிக்கோடா, நகத்தை வெட்டிக்கோடா,
இல்ல ஸ்கூலுக்கு வர மாட்டேன்.
வெளுத்து விட்ருவேன்.
எப்ப வர மாட்டேன்.
வந்து நகத்தை வெட்டி. இங்கே பாரு, நெயில் பாலிஷ்லாம் வச்சுருக்கேன் பாரு. பாப்பாவுக்கு பிடிச்ச மூணு கலர் வச்சுருக்கேன்டா.
அம்மா
நான் பொறுமையாக வெட்டி விட்றேன். வாடி தங்கம், அழகாக வெட்டி விட்றேன்டா. ஐயோ இங்கே பாரு, மூஞ்சிலெல்லாம் கிழிச்சுக்குவ. ப்ளீஸ்டா, ப்ளீஸ் ப்ளீஸ். ஐயோ
ஸ்கூலுக்கு வர மாட்டேன் நானும்.
நகம் வெட்டலைன்னா ஸ்கூலில் அனுப்பிவிட மாட்டாங்க. மிஸ்ஸு சொன்னாங்களா இல்லையா?
அம்மா நான் வெட்ட மாட்டேன்.
ஐயோ வெட்டலைன்னா அங்கே பாரு, கை நகம்லாம் ரொம்ப பெருசாக வளர்ந்துரும், அழுக்காயிரும்.
அம்மா என்னம்மா நான் வெட்ட மாட்டேன் வெட்ட மாட்டேன் சொல்ல.
ஆ ஐயோ வெட்டணும் வெட்டணும்.
வெட்டம் வெட்ட மாட்டேன் வெட்ட மாட்டேன்.
அங்கே இருக்கிற அழ அழகா ட்ரெஸ் இங்கே பாரு, நெகத்தை காமி, நெகத்தை காமி. அப்படியே
போட்டு இருந்துட்டு கொக்க கூடும்.
என்ன அவுத்தா எனக்கு என்ன? அப்புறம் அப்பா வந்தாருன்னா அப்பா வேகமாக வெட்டி விட்டுருவார். நான் பொறுமையாக வெட்டி விடுறேன் அழகாவுக்கு.
அம்மா
பாப்பாவுக்கு வச்சு கத்தக்கூடாது, வெ அடிக்கக்கூடாது, வச்சுட்டு.
அம்மா வெட்ட மாட்டேன்.
ஐயோ அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் உன் பக்கத்தில் வரமாட்டாங்கடா, ப்ளீஸ்டா.
இன்னும் பத்துக்கு வரும்.
ஆ நகம் வெட்டிட்டு இன்னும் நெயில் பாலிஷ்
நான் அஞ்சு பத்துக்கு உட்காந்துக்கோ.
உட்காருவடா, நகத்தை வெட்டிக்கணும்ல. அங்கே பாரு, மூஞ்சில எங்கன கிழிச்சிருக்கடா.
அம்மா
ப்ளீஸ்டா. அம்மா இல்ல
அடிக்கும்
அடிக்கலாம் கூடாது. வந்து நகத்தை வெட்டி கொடி தங்கம்.
வெட்ட மாட்டேன்.
நான் பொறுமை. இங்கே ஒரு நகத்தை காமியா, எவ்வளோ அழுக்கா இருக்குன்னு பாரு. ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்,
நான் வெட்ட மாட்டேன்.
நீ பேச வேணாம், நகத்தை மட்டும் வெட்டிக்கோ.
என்னம்மா
நகத்தை வெட்டிக்கோன்னு சொன்னேன்.
என்ன வாய் மூடிடு.
இல்லை இல்லை, இந்த மிஸ்ஸுகிட்ட சொல்லிட வேண்டியதான். மிஸ்ஸுக்கிட்ட சொல்லட்டுமா? டைம் ஆயிடுச்சுங்க பாரு, மணி பத்தாக போகுது, சீக்கிரம் கிளம்பணும். வா, நகத்தை வெட்டி விட்டு அழகா பாப்பாக்கு இங்கே பாரு, எந்த கலர் வைக்கலாம்?
என்னம்மா என்ன
என்னம்மா இப்போ அடி வாங்கிட்டு தான் நீ நகத்தை வெட்ட போற?
என்ன நான் எங்க வெட்ட மாட்டேன்.
நகம் வெட்டலைன்னா அப்புறம் நான் அம்மா பேச மாட்டேன் உன்கிட்ட.
போமா.
நகத்தை வெட்டணும்
இல்ல வெட்ட மாட்டேன் வெட்ட மாட்டேன்.
ப்ளீஸ்டா. அப்புறம் வயிற்றுக்குள்ளார பூச்சி போயிடும். அப்புறம் வயிற்றெல்லாம் வந்து
வாய் மூடிடு.
அப்புறம் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாத்தையும் அந்த அழுக்கெல்லாம் எடுப்பாங்கடா.
என்னம்மா வாய் மூடிடு.
இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. நீ குட் கேர்ள்னு நினச்சிட்டு இருக்காங்கல்ல எல்லாரும். ஆ வாடா தங்கம், இங்க பாரு அழகா இருக்கே பாப்பா ட்ரெஸ்ஸு.
என்னம்மா
பாப்பா ட்ரெஸ் அழகா இருக்கு. வாடா தங்கம், நகத்தை வெட்டிக்கலாம்
இல்ல வெட்டு வெட்டணும் வெட்டு.
வா. ஐயோ அங்கே பாரு, கால் கால் நகை வேணாம், கை நகை மட்டும் வெட்டி விட்றேன்.
கால் வேணும் கை வேணும்.
கால் நகை வெட்ட மாட்டேன், கை நகை மட்டும் வெட்டி கூட. சாப்பிட்றல்ல
கால் வேணும் கை வேணும்.
சாப்பிட்றல்ல, அது சாப்பாட்டுக்குள்ளார வயிற்றுக்குள்ளார போயிருண்டா. ப்ளீஸ்
போமா.
அழுவக்கூடாது, அழுவக்கூடாது.
அம்மா இல்லை, அம்மா இல்லை. அப்புறம் நான் அம்மா பேச மாட்டேன்.
நான் குத்து வாடி குத்து ஜட்ஜு நெகு விட்டு குத்து நானும்.
ஆ, என்னது? ஆ, என்னைய குத்துவியா நகை வெட்டினா? இப்போ மூஞ்சியில் அப்படியே கிழிச்சுக்கிறியா? நகை அப்படியே கிழிச்சுக்கிறியா? மூஞ்சி ஃபுல்லாக கிழிச்சுக்கிறியா? ஆ, அசிங்கமாக போயிரும்டா முகம் ஃபுல்லாக. அப்புறம் உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாருமே பக்கத்தில் வரமாட்டாங்கடி தங்கம்.
என்னம்மா நான் பத்துக்கோ உட்காந்துக்கோ.
நீ பக்கத்தில் உட்காருவ, அவங்க உன்னை துரத்தி விட்ருவாங்க, என் பக்கத்தில் வராதன்றுவாங்க, சொல்லுவாங்கடா. அப்படியே வாரத்துக்கு ஒருக்க நகத்தெல்லாம் வெட்டணும்டா.
என்னம்மா
எப்படி டெய்லி காலையில் ப்ரஷ் பண்ணுறோம், நீ வெட்ட வேணாம், நான் வெட்டி விடுறேன்.
நான் வெட்ட மாட்டேன். நான் மாமி வெட்டி விடுவேன், நானும் வெட்டுக்குவேன்.
சரி, கத்திரிக்கோல் எடுத்து வெட்டட்டுமாப்பா? ஆ, நெகத்தை ஃபுல்லாக வெட்டிடலாமா?
கத்திக்கோள் வச்சுக்கப்புறம் வேணாம், நெகு வச்சு வேணாம்.
அப்புறம் எதை வச்சு தான் வெட்டணும்?
எனக்கு ஒன்று வேணாம்,
என்னது ஒன்றும் வேணாம்.
ஒன்று வேணாம், கத்தி வேணும், வேணும்.
ஐயோ, நெகை வெட்டலைன்னா அங்கே பாரு, உனக்கு கிழிக்குதான்னு பாரு. இப்படி இப்படி கிழிச்சு பாரு, இப்படி கிழிச்சு பாரேன், கிழிக்குதா?
இல்லை
ஆ, பொய் சொல்கிற, கிழிக்குது.
இல்லை இல்லை.
ப்ளீஸ்டா தங்கம். இல்லை இல்லை
அம்மா
இல்லை இல்லை, அடி வாங்கிட்டு தான் நீ இப்போ வெட்ட போகிற.
அம்மா
அடி வாங்கிட்டு தான் வெட்ட போகிற நீ. நான் அதான் நடக்க போகுது.
அம்மா
ஆதிரா, நகத்தை வெட்டியாச்சா? ஆ, அம்மா வெட்டி விட்டேனா? கையை காமி, கை காமி. அழகா இருக்கு. இந்த கை காமி. வார வாரம் இந்த மாதிரி வெட்டிக்கணும் சரியா? நகம் வெட்டிக்கணும் தானே, இல்லாட்டி வயிற்று வலிக்கும். ஆ, ஓகே, அழுவாமல் இனிமேல் வெட்டிக்கணும். ஓகேவா? ஓகே.
நானும் உன்னுக்களை பார்த்து மம்மி குக்கு தளிச்சு இல்லை.
ஆ, அதான் வார வாரம் ஒரு வாட்டி வெட்டிக்கலாம் நம்ம. அம்மா வலிக்காமல் வெட்டி விட்றேன் சரியா? சரி, பாய் சொல்லு.
டாடி வா வேங்க வைப்போம்.
டேடி வேகமாக வெட்டி விடுவாரா? அம்மா பொறுமையாக வெட்டி விட்றேன். சரி, நம்ம ஸ்கூல் கிளம்பலாமா? பாய்.
இதுவும்
ஆ, நெயில் பாலிஷ் வச்சு விட்றேன். சரி, ஓகேவா?
அம்மா நான் இது போட்டு போச்சு ஆணினி ஆணினி நான் சொல்லிச்சு இதை ஆடு போட்டு விட்டு சொல்ல ஆணினி.
ம் ம் யாழினி கேட்பாளா?
அம்மா ஆடு.
சரி, அம்மா போட்டு விட்றேன்ப்பா. நல்லா இருக்கா? காலுக்கு கைக்கெலாம் வச்சாச்சு. ரைட் ஹேண்டுக்கு எப்பொழுதும் வைக்கக்கூடாது, சாப்பிட்ற கைக்கு வைக்கக்கூடாது. ஓகேவா? ஓகே, நம்ம இப்போ ஸ்கூலுக்கு கிளம்பலாம்.